Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் அரசியல் பேசிய ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜகவினர் புகார் அளித்துள்ளனர். புளியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் குமார் என்பவர் கணித ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் பள்ளியில் நடைபெற்ற மிதிவண்டி வழங்கும் விழாவில் ஆசிரியர் பணியை தாண்டி அரசியல்வாதி போல் பேசியுள்ளார். கல்வி கற்கும் இடமான பள்ளியில் மாணவர்கள் முன்னிலையில் அவர் திமுகவுக்கு ஆதரவாகவும் பாஜகவுக்கு எதிராகவும் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் காவி நிறத்தில் இருக்கும் பள்ளி கட்டிடத்தின் நிறத்தை மாற்ற நிதியளிக்க வேண்டும் என அவர் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது.
எந்த பள்ளிக்கு போனாலும் கோரிக்கை வைக்கலன்னா அண்ணன் கோச்சிப்பாரு. அதுல நம்ம எம்எல்ஏ வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப கோச்சிப்பாரு. வந்தோடனே கேட்டார், குமார் ஏதாவது கோரிக்கை இருக்கான்னு. ஒரே ஒரு கோரிக்கை தானே, இந்த அரசுக்கும் உங்களுக்கும் பிடிக்காத கலர் காவி. இந்த அரசுக்கும் உங்களுக்கும் பிடிக்காத கலர் காவி. அந்த நேரத்தில் 3 கட்டடங்கள் உள்ளதுன்னா, அந்த 3 கட்டடம், அந்த நேரத்தில் 3 கட்டடங்கள் உள்ளது. அதை மாற்றி புதிய
இந்நிலையில் ஆசிரியர் குமார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜகவினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என பாஜகவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அரசு பள்ளியில் வேலை செய்யும் ஒரு ஆசிரியர் குமார் என்பவர் கணித ஆசிரியர் தேர்தல் பிரச்சாரம் போல மதியழகன் அவர்கள் எம்எல்ஏவை புகழ்ந்தும், மேலும் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய காவி சின்னத்தை அவமதித்தும் பேசியதற்காக இன்று நாங்கள் போச்சம்பள்ளி போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு அவர் மீது நடவடிக்கை கோரி மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மனு மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாளை போச்சம்பள்ளியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் என்டிஏ கூட்டணி சார்பில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.